ப்ரோ கபடி சீசன் லெவனில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் you Mumba டீமுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மிகப்பெரிய மார்ஜின் டிஃப்ரென்ஸில் அந்த மேட்சை படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு எதுவும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அஞ்சு மேட்ச்சில் அஞ்சு மேட்சையுமே வின் பண்ணால் தமிழ் தலைவாஸ் டீமால் பிளே ஆஃப்க்கு போக முடியும். பட் நானும் என்ன எத்தனை வீடியோஸ்க்கு தான் இப்படியே சொல்லிகிட்டு இருக்க போகிறேன்னு தெரியல. இந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நம்பலாமான்னு கேட்டிங்கன்னா தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க. இவங்க நம்மளெல்லாம் முடிச்சு விட்டு போயிடுவாங்க. பல நாட்களுக்கு முன்னாடியே பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, தயவு செஞ்சு இந்த டீமை நம்பாதீங்க, கடைசியில் நம்மளை அள வச்சுட்டு போயிடுவாங்க. இப்படி பல வருஷம் பண்ணியிருக்காங்க. சீசன் ஃபைவ்லேருந்து இந்த டீமை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த டீமை பற்றி நமக்கு தெரியாதா ப்ரோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் மனசுக்குள்ளே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஆச்சே, எப்படியாவது வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போயிட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நேற்று வரைக்கும் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இந்த யூமும்பா டீமையும் பட்னா பைரேட்ஸ் டீமையும் எப்படியாவது அடிச்சிருங்கடா, அதுக்கப்புறம் வர அந்த ஃபார்ம் அவுட்டில் இருக்கக்கூடிய டீமெல்லாம் நீங்கள் கான்ஃபிடென்ட்லேயே வின் பண்ணிட்டு போயிடலாம், ஸோ பிளே ஆஃப்க்கு போயிடலாம், நம்பிக்கை வச்சு விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். பட் யூமும்பா டீமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை நல்ல ஊமை குத்தா குத்தி அனுப்பி விட்டாங்க. இந்த அஞ்சு மேட்சாவது தயவு செஞ்சு இந்த ஃபேன்ஸுக்காவது கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ண பாருங்கள். அப்படியே இந்த அஞ்சு மேட்சை வின் பண்ணி தமிழ் தலைவாஸ் டீம் பிளே ஆஃப்க்கு போனாலும் பிளே ஆஃப்ல போய் மோசமாக தான் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஏன்னா எல்லா டீமுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் டீம் இந்த டீமை வச்சு பிளே ஆஃப்க்கு போனாங்கன்னா கண்டிப்பாக அற வாங்கிட்டு தான் வருவாங்க. போய் கப்பும் கிடைக்காது, ஒரு மண்ணும் கிடைக்காது. அங்கே போயிட்டு கடைசி நேரத்தில் உட்காந்து அழுறதுக்கு நம்ம இப்போ அழுறது எவ்வளவோ பரவாயில்ல. ஷே இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, செமிஃபைனல் வரைக்கும் வந்துட்டோமே, ஃபைனல் வரைக்கும் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து அழுறதுக்கு லீக் ஸ்டேஜ்லேயே புட்டுக்கிட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி நிம்மதியாக இருக்கலாம். ஏன் இப்படி சொல்கிறேன்னா மற்ற எல்லா டீமுமே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்குவாட் ஸ்ட்ராங்கான ஸ்குவாட் தான், ஸ்ட்ராங்கான டீம் தான். பட் நம்மக்கிட்ட இருக்கிற பிளேயர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பிளேயர்ஸ் கிட்ட இப்போ இன்ஜுரி ப்ராப்ளமில் இருக்காங்க. அந்த எட்டு பிளேயர்ஸ் இருந்தாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் நம்பிக்கையோடு இப்போ போகலாம், நம்பிக்கையோடு அந்த அஞ்சு மேட்சையும் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளும் இருக்கலாம். பட் எட்டு பிளேயர்ஸ், எட்டுமே முக்கியமான பிளேயர்ஸுங்க. நேற்று விளையாண்ட டீமோட ஸ்டார்டிங் செவன் நம்ம டீமோட பி டீம் மாதிரி. அதாவது இந்த சீசனுக்கு முன்னாடி இந்த ஸ்டார்டிங் செவன் தான் ஒரு ரெண்டு மூணு மேட்சஸ் முக்கியமான டீமுக்கு இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எவனுமே நம்பியிருக்க மாட்டோம். அதாவது நம்ம டீமோட மெயின் செவன் நம்ம நரேந்தர் கண்டோலா கிடையாது, சச்சின் தன்வர் கிடையாது, ரஞ்சித் அண்ணா, மாஷானா முத்து, விஷால் சகர்னு சொல்லிட்டு பேக்கப் ரைடர்ஸும் இங்கே கிடையாது. அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் சாகரத்தி கிடையாது, சாகில் குடியா கிடையாது, அபிஷேக் கிடையாது, மோஹித் கிடையாது. இப்படி நம்ம டீமோட மெயின் செவன் இல்லாமல் ஒரு செகண்டரி டீமை வச்சு தான் தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த செகண்டரி டீமை வச்சு பிளே ஆஃப்க்கு போனால் நம்ம நிலமை என்ன ஆகும் அப்படிங்கிறத நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி தான் இன்ஜுரி மட்டும் நம்ம டீமுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. முக்கியமான பிளேயர்ஸ் ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க. இன்ஜுரி ஆகாமல் இருக்கிற நம்ம ரஞ்சித் அண்ணா அண்ட் நம்ம சச்சின் தன்வர் இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் ஃபார்மில் இருந்தாவது நம்ம டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பட் அவங்களும் ஃபார்ம் அவுட்டில் இருக்க, மீதி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்லாம் இன்ஜுரியாக, இப்படி மெயின் டீமில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி பிளேயர்ஸ் இப்படி இருந்தாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய அந்த காவாசி பிளேயர்ஸை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே யங்ஸ்டர்ஸ். சீசன் எயிட்லேருந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்த சீனியர் டீமே சீசன் டென்னில் என்ன சொதப்பு சொதப்புனாங்க அப்படிங்கிறத நம்ம நல்லாவே பார்த்தோம். இவங்கெல்லாம் இப்போ தான் முதல் சீசன் வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப இந்த தப்புலாம் நடக்க தான் செய்யும்.
அபிஷேக்லாம் நாலு வருஷம் ப்ளே பண்ணி இன்னும் திருந்தவே இல்லை. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவங்க மொதல் சீசன்லேயே ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாங்க. இந்த மேட்சுமே ரொம்ப மோசம்லாம் கிடையாது, வின் பண்ணியிருக்கலாம். பட் இன்னமும் ஜஸ்ட் தமிழ் தலைவாஸ் டீம் கிட்டே என்னமோ ஒன்று மிஸ் ஆகுது. ஏன்னா நம்ம வருத்தப்படுற அளவுக்கு இந்த சீசன் ஒன்றும் ரொம்ப மோசமான சீசன்லாம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம எல்லா மேட்சுமே ஓரளவுக்கு நல்லாவே ஃபைட் பண்ணோம், ஃபைட் பண்ணி கடைசி வரைக்கும் வந்தோம். ஒன்று அந்த செகண்ட் ஹாஃபோட அந்த கடைசி பத்து நிமிஷம் இல்லை கடைசி அஞ்சு நிமிஷத்தில் மேட்ச் அப்படியே கோட்டை விட்டுருவான். அது ஒரு மிகப்பெரிய மார்ஜின் டிஃப்ரென்ஸாக மாறிடுது. இந்த மேட்சையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஈக்குவலாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு எட்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு வருவாங்க. பட் ரெண்டு ரெண்டு பாயிண்டாக கொடுப்பாங்க ஆப்போசிட் டீமுக்கு. நம்ம மொயின் சஃபாகி ரயிலில் போய் ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தால் எங்கே வர மஞ்சித்தோ ஜபர்தனேஸோ அண்ட் அஜித்தோ யாராக இருந்தாலுமே ரெண்டு ரெண்டு பாயிண்டாக மினிமம் ரெண்டு பாயிண்ட் தூக்கிட்டு போயிருந்தாங்க. அட்லீஸ்ட் ஒரு போனஸ் ப்ளஸ் ஒன்று இல்லைனா ரெண்டு பாயிண்ட் இல்லை சூப்பர் ரைட் அப்படிங்கிற மாதிரி கொத்து கொத்தாக பாயிண்ட்ஸ் அள்ளிட்டு போகிறாங்க. அதுதான் இந்த மேட்ச்சில் ஒரு பெரிய பிரச்சனை. அண்ட் இதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ஒரு டீமை வச்சு அடுத்த வருஷத்துக்கு யார் யாரெல்லாம் ரீட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு பிளானிங்கில் நல்ல ஒரு டீமை நெக்ஸ்ட் இயர் உருவாக்குறதுக்கு அங்கே இப்போவே தயார் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது இங்கே வேறு பிளேயர்ஸும் கிடையாது, இருக்கிற பிளேயர்ஸ்லாம் உள்ளே இறக்கி விட்டு விளையாட விட்டாச்சு. அதில் பெஸ்ட்டாக ப்ளே பண்ணுற ஒரு நாலஞ்சு பிளேயர்ஸ்லாம் இப்போ விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னொரு தமிழ்நாடு பிளேயர் சாய் பிரசாத் அப்படிங்கிற பிளேயரை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. அவர் தான் சப்ஸ்டிடியூஷன்லேயே உள்ளே கொண்டு வந்தாங்க. சச்சினை கண்ணில் கூட காட்டலை. ஸோ இப்போவே அவங்க பிளான் பண்ணிட்டாங்க, நெக்ஸ்ட் இயருக்கு டீமை உருவாக்குறதுக்கு அவங்க தயாராகியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மேட்சை பற்றி கொஞ்சமாவது பேசிடலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மொதல் அஞ்சு நிமிஷம் you Mumba team மரணமாக காட்டினாங்க. அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். தமிழ் தலைவாஸ் டீமை ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. நம்ம டீம் ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல, அவங்க ஒம்பது பாயிண்ட் போயாச்சு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே. பட் அதுக்கப்புறம் ஒரு கம்பா கொடுத்தாங்க பாருங்கள். அந்த கம்பாக்கெல்லாம் பார்க்கும்போது தான் இன்னும் வயித்தெரிச்சலாக இருக்குது, இந்த டீமை வச்சு நீங்கள் நல்லா விளாண்டுருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் நம்ம டீம் ஒம்பது பாயிண்ட் ஸ்கோர் பண்ணாங்க. அவங்க ஒரு பாயிண்ட் கூட ஸ்கோர் பண்ணலை. ஆல் அவுட் ஆக்குனாங்க. அந்த ஆல் அவுட் ஆக்கும்போது ஒரே ஒரு போனஸ் பாயிண்டை மட்டும் தூக்குனாங்க. ஸோ மொதல் பத்து நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு, அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க. அண்ட் அடுத்த பத்து நிமிஷம் you Mumba team கொஞ்சம் மொமெண்டம் எடுத்து கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ண ஆரம்பித்தாங்க. அண்ட் அங்கே இருந்த மேட்ச் அப்படியே அந்த டீம் பக்கம் போயாச்சு. செகண்ட் ஹாஃபோட முதல் பத்து நிமிஷம் தமிழ் தலைவாஸ் டீம் கொஞ்சம் ஈக்குவலாக ஃபைட் பண்ணுற மாதிரி வந்தாங்க. பட் லீட் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அண்ட் அதே சமயம் தமிழ் தலைவாஸ் டீம் கொத்து கொத்தாக பாயிண்ட்ஸை விட ஆரம்பித்தாங்க. அவங்க ஒரு ஒரு பாயிண்டாக விட்டு கொடுத்தா கூட எதுவும் தெரிஞ்சிருக்காது. ரெண்டு ரெண்டு பாயிண்டாக ரெண்டு ரெண்டு பாயிண்டாக தொடர்ந்து கொடுத்தாங்க. அண்ட் ரைடிங்கில் நம்ம மொயின் சஃபாகி ரொம்ப சூப்பராக ப்ளே பண்ணார். அவருக்கு சப்போர்ட்டிவுமாக அப்பப்போ கொஞ்சம் வந்தது. பட் எங்கே பிரச்சனையாக இருந்ததுதான் இன்றைக்கி டிஃபென்ஸ் நம்ம டீமுக்கு கை விட்டுருச்சு. இந்த சீசன்லேயே இதுதாங்க பிரச்சனை. இந்த சீசன் ஸ்டார்டிங்லேருந்து சச்சின் நரேந்தர்லாம் ஃபார்மில் இருக்கும் போதும் இதுதான் பிரச்சனையாக இருந்தது. என்னென்னா ஒரு மேட்ச் டிஃபென்ஸ் ரொம்ப சூப்பராக விளையாடுவாங்க, பட் ரைடிங்கில் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அடுத்த மேட்ச்சில் ரைடர்ஸ் ரொம்பவே நல்லா பண்ணுவாங்க, பட் டிஃபெண்டர்ஸ் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதே பிரச்சனை தான் இப்போ இந்த மேட்ச்லேயுமே இருந்தது. இந்த மேட்ச்சில் ரைடர்ஸ் ரொம்பவே நல்லா பண்ணாங்க. இது வரைக்கும் நம்பர் ஒன் டிஃபெண்ட் யூனிட்டாக இருந்த Tamil Thalaivas team average tackle points, அதாவது ஒரு மேட்சுக்கு மினிமம் பன்னெண்டு பாயிண்ட்ஸுக்கு மேலே டேக்கிள் பாயிண்டில் எடுக்கிற தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்ச்சில் வெறும் ஏழு பாயிண்ட் கூட எடுக்கலை. மேபி டிஃபென்ஸ் இன்றைக்கி கொஞ்சம் ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்ச்சை இன்னுமே க்ளோஸ் க்ளோஸாக போயிருப்பாங்க. அண்ட் இந்த மாதிரி கொத்து கொத்தாக பாயிண்ட்ஸை விட்டு கொடுக்காம மேட்சை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போய் மேபி வின் பண்ணியிருக்க கூட செஞ்சிருக்கலாம், டிஃபென்ஸ் நல்லாவே கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தா.
நம்ம சாகில் குலியா கிட்ட என்ன பிரச்சனையை சொல்லிட்டு இருந்தோமோ இப்போ அதையே தான் நம்ம நிதேஷ்குமாரும் பண்ணுறாரு. சாகில் குலியா பெருசாக டேக்கிளுக்கு அட்டன் பண்ண மாட்டேக்காரு, பாயிண்ட் வர மாட்டேக்காரு அப்படிங்கிற மாதிரி அவரை சொல்லி சொல்லியே வெளியே உட்கார வச்சோம். இப்போ நிதேஷ்குமாரும் உள்ள அதுதான் பண்ணிகிட்டு இருக்காரு. பெருசாக அட்டன் பண்ணுறது கிடையாது. அப்படியே அட்டன் பண்ணாலும் முக்கால்வாசியும் அந்த அட்வான்ஸ் டேக்கிளுக்காக தான் போய் அட்டன் பண்ணுறாரு. அது போகிறதும் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்டாக போக மாட்டேக்கு, பல பாயிண்டாக போகுது. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு மேட்சஸாக நம்ம நிதேஷ்குமார் ரொம்ப பெரிய அளவில் ப்ளே பண்ணுறது இல்லை. அந்த ஐம்பது பாயிண்ட்டை கிராஸ் பண்ணுறதுக்கப்புறம் மனுஷனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, ஏதோ பீடை கீடை பிடிச்சிட்டான்னு தெரில, தலைவனை எப்படி போட்டு பாடாப்படுத்துது. நம்ம வேறு தலைவன் நல்லா ப்ளே பண்ணி டாப் டிஃபெண்டராக வரணும், நம்பர் ஒன் டிஃபெண்டராக வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அது வந்து நடக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். நம்பர் டூ பொசிஷனில் இருந்தார் டாப் டென் டிஃபெண்டர் லிஸ்ட்டில், இப்போ நம்பர் ஃபைவ்ல கூட கிடையாது. ஸோ ஓகே, இந்த டீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசன் பிளே ஆஃப்க்கு போக போகிறது இல்லை, நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அப்படியே ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து அடுத்த நாலு மேட்ச்சு வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போனாலும் கப்புலாம் ஒரு மயிரும் வராது. தயவு செஞ்சு ஆசைப்பட்டு மனசை கஷ்டப்படுத்திக்கிதாதீங்க. ஏன்னா சீசன் ஃபைவ்லேருந்து இது நமக்கு பழக்கப்பட்டு போச்சு. ஸோ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நமக்கு நல்லது. பொறுமையாகவே இருப்போம். அடுத்த அஞ்சு மேட்ச் வின் பண்ணுறாங்களா, எத்தனை மேட்ச் வின் பண்ணுறாங்க, ஸோ வின் பண்ணாலே நமக்கு போதும். இப்போதைக்கு நமக்கு கப்பு வேணாம், ஒன்றும் வேணாம்.